அனைவருக்கும் வணக்கம். ராஜகுரு ஜோடாத்தின் ராஜேஷ்குமார். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எங்கிட்ட வந்து ஜாதகம் பார்த்து சில பேர் வந்து கேட்டாங்க, சார் சாமுத்திரிகா ரச்சனா என்ன, அப்படி சாமுத்திரிகா லட்சணம் சம்மந்தப்பட்ட அமைப்பு யார் யாருக்கு இருந்தால் எப்படி எப்படி என்ன போகணும்னு எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள் சார் கேட்டிருக்காங்க. சாமுத்திரிகா லட்சணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு முன்னேற்றத்து பாதையை கொடுக்கக்கூடியது தான் சாமுத்திரிகா லட்சணம். இப்போது மாந்திரிகம் தாந்திரிகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கலை இருக்குது. அதுமாரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஜாதகம் சொல்லக்கூடிய ஒரு கலை இருக்குது, கைரேகை ஒரு கலை. இப்படி கலைகளிலே சம்மந்தப்பட்டது சாமுத்திரிகா லட்சணம் கலை என்பது ஒரு கலை. இந்த கலைப்படி வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருவாராக இருக்கும். அவங்களுடைய முகத்தோற்றம் எப்படி இருக்கும், அந்த முகத்தில் எந்தெந்த பாவங்கள் எப்படி அமைத்து கொண்டால் அவங்களுடைய வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு சொல்லக்கூடியது தான் இந்த சாமுத்திரிகா லட்சணம். இப்போ பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா முகம் என்ன தான் அழகு பெற்று இருந்தாலும் அவங்களுக்கு ஏதாவது ஒரு குறைபாடு இருந்துகிட்டே இருக்கும். இப்போ ஒரு பெண்ணை நம்ம பார்க்குறோம், அந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகு தோற்றத்தில் இருக்கக்கூடிய பெண்ணாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த பெண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல் பாகங்கள், அக்கறை வந்து முகம் சொல்லக்கூடிய முகப்பகுதி, அக்கறை வந்து கை, அக்கறை வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான பகுதி எல்லாத்துலேயும் மச்சம் சொல்லக்கூடிய மச்சங்கள், அக்கறை வந்து போனால் முகத்தின் தோற்றக்கூடிய அங்கங்கள் சொல்லக்கூடிய வெட்டுக்காயம். சில பேருக்கு வெட்டுக்காயம் இருக்கும், சில பேருக்கு வந்து போனால் அழகு பொருந்தி இருக்கும், சில பேருக்கு அழகு இல்லாமல் ஒரு ரசனை இல்லாமல் கூடி இருக்கும். இப்படி பல வகையான தோற்றத்தை நம்ம வந்து பார்த்துருக்கோம். இது எல்லாமே ஒரு வகையில் சாந்திக லட்சணம் சொல்லக்கூடிய பொருந்தி பார்க்க வேண்டும். இப்போ ஜாதகம் இருக்கிறதுக்கு நம்ம வந்து தொடர்ந்து சொல்லிகிட்டே போயிடுவோம். ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயமே ஜாதகத்தை பார்த்து நம்ம சொல்லிடுவோம். இப்போ ஜாதகமே இல்லாதவங்களுக்கு என்ன பண்ணலாம், அவங்களுக்கு எப்போ அதிர்ஷ்டம் வரும் எதிர்பார்த்துக்கூடிய நபர்களுக்கு இந்த சாமுத்திரிகா லட்சணம் கை கொடுக்கும். சரிங்களா? அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆணுடைய தோற்றம், சில பேர் பார்த்திங்கன்னா ஒரு அழகு பெற்றிருப்பாங்க. அந்த அழகு வடிவம் வந்து பார்த்திங்கன்னா முகத்தை பார்த்துட்டு சொன்னா, அப்பா சாமுத்திரிகா லட்சணம் பொருந்திய முகண்டா சாமி அப்படிம்போம். அது யாருடைய அமைப்பு அப்படின்னா முழுக்க முழுக்க சிம்ம ராசிக்குடையவராக இருப்பாங்க. ஏன்னா சிம்மனா என்ன அப்படின்னா சூரியன். சூரியன் என்பது பிரகாசம். இந்த பிரகாசம் பெற்றக்கூடியது சிம்ம ராசிக்கார உடையவர்கள். சில பேருக்கு வெண்மை நிறம் காணப்பட்டிருக்கும். அதாவது ரொம்ப வந்து ப்ரௌனும் இல்லாமல் ரொம்ப வந்து பண கருப்பும் இல்லாமல் இந்த ரெண்டுமே சமந்து நடுவில் வந்து பண ஒரு பொன்னிறமாக சொல்லக்கூடிய ஒரு ப்ரௌன் நிறம் காணக்கூடிய நபர்கள் அவங்களுக்கு வந்து பணம் என்ன ராசி அப்படின்னு கேட்டிங்கன்னா முழுக்க முழுக்க Kanni ராசியாக இருக்கலாம். அஸ்த நட்சத்திரம் Kanni ராசி அமைப்பிட்டவங்க. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா மச்சங்கள் சொல்லக்கூடிய இருக்குது. இப்போ இது வந்து ஒரு வகையான மச்ச சாஸ்திரம் அப்படின்னு சொல்லப்படுறது. மச்ச சாஸ்திரம் பொறுத்த வரைக்கும் ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடதுபுறம் இருந்தால் அவங்களுக்கு மிகப்பெரிய யோகம் உண்டு. அதே வலது பக்கமாக இருந்தால் அவங்களுக்கு குறைவான அதிர்ஷ்டம் உண்டு, நிறைவான அதிர்ஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு நெத்தி புருவத்தில் வந்து பணம் ஒரு மச்சம் இருக்கும். அந்த நெத்தி புருவத்தில் வரக்கூடிய மச்சம் எதை குறிக்கக்கூடிய மச்சம் அப்படின்னா கண்கள். அப்போ அந்த கண்கள் சொல்லக்கூடிய பகுதியானது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இடது பகுதி இருக்கா வலது பகுதி இருக்கான்னு பார்த்து, இடது பகுதி இருந்தால் கண்கள் மூலமாக அவங்களுக்கு பிரச்சனை கொடுக்கும். அதே வந்து போனால் அதே இந்த வலது பக்கக்கூடிய மச்சமானது அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புன்னு உண்டு. அப்போ எந்த வகையான அதிர்ஷ்டத்தை கொடுக்கும்? எதிர்பார வகையில் நண்பர்கள் மூலமாக, பார்ட்னர்ஷிப் மூலமாக அவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா காதலி மூலமாக கூடிய அதிர்ஷ்டத்தை வரும். என்ன சார் இது ஒரு புதுவிதமாக இருக்கே அப்படின்னா நிச்சயம் உண்டுங்க. அதாவது வாழ்நாள வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் ஒரு வரத்தித்தன்மை சொல்லக்கூடிய ரொம்ப லோ பட்சத்தில் வந்து நம்ம போகும்போது நம்ம யாராவது ஒருத்தர் வந்து கை தூக்கி விட மாட்டாங்களா அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய சமயத்தில் எதிர்பார்வையில் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு உதவி புரியக்கூடிய ஒரு பெண்மணியாக வருவாங்க. அந்த பெண்ணு வந்து நண்பராகிறாங்க. அந்த நண்பர்கள் மூலமாக அந்த பெண் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் அந்த விஷயத்தை அவர் கேட்டு அதைப்படி அவன் வாழ்க்கை நடக்க நடக்க வந்து பணம் வெற்றி பாதையாக மாறுது. அந்த மச்சமானது அவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கணும்னா கொடுத்தே ஆகும். அதுவே வந்து பணம் மாற்று வழியாக வேறு இடத்துல வந்து பண அமைப்புகள் இருந்தால் அவங்களுக்கு எதிர்பார்ப்புகளை கண் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு ஆளக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திவிடும். முக்கியமாக இந்த 3 விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா சாமுத்திரிகா லட்சத்தில் பெண்களுக்கு எடுக்கலாம். என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னா அவங்களுடைய உடல் பாகம், அதாவது லீனாக இருப்பாங்களா, பெருத்து இருப்பாங்களா, அல்லது ரெண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு தோரணையில் இருப்பாங்களா அப்படின்னு பார்க்குறது. அதன் மூலமாக நமக்கு வந்து இப்போ அவங்களுக்கு என்ன இருக்கும். இப்போ ஒருத்தர் லீனாக இருக்கான்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு வந்து இப்போ ரத்தம் சோகை என்பது அவங்களுக்கு உண்டு. அவங்களுக்கு அதிகமாக வந்து இடது பாகம் சொல்லக்கூடிய பாகம் முழுக்க அவங்களுக்கு மச்சமாக இருக்கும். மெயின் மச்சமாக இருக்கக்கூடிய வந்து பார்த்தா தலையில் வந்து பார்த்தா நெத்தி பொட்டில் ஒரு மச்சம் இருக்கும். அதுவே வந்து இடுப்பு கீழே ஒரு மச்சம் இருக்குது. இந்த மச்சங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சில வகையான நோய்வாய்கள் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையிலை கொடுத்துவிடும். அதேமாதிரி அந்த பெண்மணிக்கு வந்து போனால் உணர்வுகள் அதிகமாக இருக்கும். அப்போ இந்த உணர்வுகள் என்பது எதை சுட்டி காட்டுது அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்தையுமே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நின்று நிதானமாக யோசனை பண்ண மாட்டாங்க. நின்று நிதானமாக யோசனை பண்ணி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு காரியங்களும் அவங்களுக்கு வெற்றி அடையும். ஆனால் இவங்க என்ன கேட்டிங்கன்னா அந்த உணர்வுகள் அதிகமாக வேகத்தை கொடுக்க கொடுக்கக்கூடிய என்னன்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு காரியத்தையுமே வந்து பார்த்தா அவங்களால சரியான ஒரு பொசிஷனில் வந்து பார்த்தா அவங்க முடிவெடுக்க மாட்டாங்க. அப்போ அந்த உணர்வுகள் அந்த உணர்ச்சிகள் அதிகம் படப்பட என்ன ஆகும், தோல்வியில் அவங்களை கொண்டு போய் விட்டுரும். அப்போ இப்படிப்பட்ட பெண்மணிகள் ஒரு தடவைக்கு ஓராயிரம் தடவை யோசனை பண்ணி ஏதாவது ஒரு காரியத்தை இறங்குனா அவங்க வெற்றி அடையலாம். இது அவர் பெண்மணிக்கு தான் அந்த மாதிரி அமைப்பனா கிடையாது. அதே ஆணாக இருந்தாலும் அதே வார்த்தை தான். சில பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து பாடி வந்து பார்த்தா ரச்சஸ் வந்து பெருசாக இருக்கும்.
அவங்களுக்கு வந்து பணம் அதேமாரி இடது பாகத்தில் வந்து மச்சங்கள் இருந்தால் கர்ப்பப்பை சம்மந்தமான பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்துரும். குழந்தை சம்மந்தமான விஷயத்துக்கு அவங்க வந்து பணம் கல்யாணம் ஆகி கொஞ்ச நாளையே வந்து பணம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா குழந்தை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்துரும். அந்த குழந்தை பிறந்துட்டாவே அடுத்த நிமிஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா ரத்தம் அவங்களுக்கு சுண்டிவிடும். இது வந்து பெண்களுக்கு. இதே ஆணாக இருந்தால் என்ன கேட்டிங்கன்னா வீரியத்தன்மை குறைஞ்சிவிடும். ஏன்னா அவங்களுக்கும் அதேமாரி ரத்த சோகையானது ஏற்படும். அந்த ரத்த சோகை அதிகமாக ஏற்பட ஏற்பட வீரியத்தன்மை குறைஞ்சி அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடலில் வந்து ஒரு தெம்பு என்பதே கிடையாமல் போயிடும். அதுவே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லீனாகவும் இல்லாமல் ரொம்ப அதிகமாக வெயிட்டு போடாமல் ஒரு மீடியமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு அது வந்து வலது பாகத்தில் அதிகமாக மச்சமாக இருந்தால் அஷ்டலட்சுமியும் ஐஸ்வர்யமும் அவங்களுக்கு நிறைந்தே காணப்படும். இது வந்து பெண்களுக்கு மட்டும் இல்லை, ஆண்களுக்கும் அதை பேஸ் பண்ணி பார்க்கலாம் ஆச்சுங்களா. பெண்களாக இருந்தால் அவங்க ஒரு நிதி பொருளுக்குண்டான ஒரு ஆதிக்கத்தை வந்து பணம் அவங்க செலுத்துவாங்க. அதே ஆண்களாக இருந்தால் ஒரு நீதிமான், ஒரு வக்கீல், ஒரு வழக்கறிஞர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தா ஒரு ராஜ்யமே அவங்க கையில் இருந்து அதில் வந்து செயலாக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்துரும். இப்படி தான் நம்ம வந்து பணம் ஒவ்வொரு மகத்தோடைய அங்க லட்சத்திலையும் அதுக்கப்புறம் வந்து பணம் விலகக்கூடிய குறுகிய மச்சங்கள் எந்தெந்த பாகத்தில் இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல நம்ம பலனை ஏற்படுத்தி கொள்ளலாம். இதுதான் முக அங்க லட்சணம் சொல்லக்கூடிய சாஸ்திரத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. மீண்டும் இனித ஒரு நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிலிருந்து விடைபெறுவது ராஜேஷ்குமார். நன்றி, வணக்கம்.